வணக்கம் மக்களே, கதைப்போமா? ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த லாஸ்ட் 2 டேஸ் தான் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் முதல்ல நான் எதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன்னா, பாருவும் பிரஜனும் ஒரு ஃபைட் போட்டாங்க பாருங்க. பாரு போய் இந்த மாதிரி அவங்க கை இப்படி வச்ச அவன் தட்டி விட்டான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. என்னை பொறுத்தவரை பாரு கேட்டதும் சொன்னதும் சரி, அதுக்கு பதில் கொடுத்த பிரஜனும் சரி, ரெண்டுமே தப்பு கிடையாது. ஆனால் சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து எனக்கு பிரஜன் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாருன்னு தோணுது.
எப்படின்னா
பாரு அவங்க ஆஸ் யூஷுவல். அதுவும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா பாருடைய மிஸ்டேக். ஏன்னா இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆன விஷயம். ஸோ அதை வந்து அவங்க அந்த எல்லாரும் கேதர் ஆன இடத்துல அந்த லிவிங் ஏரியாவில் உட்கார்ந்து அதை கேட்டிருக்க வேண்டாம். இல்லைன்னா நமக்கே தெரிஞ்சிருக்காது, கரெக்டுங்களா? ஏன்னா அவங்க கை வச்சதா அவர் தட்டி விட்டதை நம்ம பார்க்கல. அவங்க அதை சொன்னதுனால தான் நம்ம அதெல்லாம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது முழுக்க முழுக்க பாருடைய மிஸ்டேக். அவங்க போய் தனியாக பிரஜனை பார்த்து பேசியிருக்கலாம் இதை பற்றி. அதே மாதிரி பிரஜனும் வந்து டே ஒன் டேன்னு இருந்திருந்தாருன்னா அவருக்கு வந்து லேடிஸ் கிட்ட நம்ம கேர்ள்ஸ் கிட்டலாம் பேச மாட்டார் அப்படின்னா அவர் டீசெண்டாக ஒதுங்கி இருந்திருப்பாரு. மற்றவங்களும் அதை புரிஞ்சுன்னு கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. பட் அவர் டே ஒன்ல இல்லாமல் வெளியில இருந்து பாரு இது என்னன்னா அப்போ கமருதீன் கூட பேசுறது அதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்ததுனால அவருக்கு ஒரு லைட்டாக ஒரு பயம் போல, எங்க நம்மளும் ஜனங்க அந்த மாதிரி ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு அந்த பயம்தான் அவர் அப்படி பேச வச்சிருக்கு. எங்க ஒய்ஃப் இருக்கு, கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கு, அவரே அந்த மாதிரி பயப்படும் போது அதுக்குன்னு பாரு அப்படி சொல்றதும் அதுவும் தப்பு தானே. ஸோ அவங்களுக்கு மட்டும் என்ன லைஃப் இல்லையா? அவங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து சொல்ற விதம் தப்பு, அதை அவர் கரெக்டாக சொல்லியிருக்கணும். ஸோ இதை வந்து அவங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இது இவ்வளோ அசிங்கமாயிருக்காது. பட் அது பாரு அந்த விஷயத்துல தப்பு பண்ணிட்டாங்க, அது ஏன் தெரியல. அடுத்தது வந்து ப்ரோமோவில் பார்த்தேன், விஜய் அவர்கள், விஜய் சேதுபதி அவர் வந்து ஒருத்தர் வந்து டெக்காரம் அது இதுன்னு பேசினாங்க அப்படி இப்படின்னு சொன்னார். எனக்கு தெரிஞ்சு அவர் திவ்யா கணேஷை தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஏன் சார் லாஸ்ட் வீக் VJS என்ன பண்ணாரு? அவரே ஸ்பீக்கர் வச்சு கத்துனாரு. அவர் கத்தல, ஸ்பீக்கர் வச்சு கத்துனாரு. என்னன்னா அந்த அளவுக்கு அவங்க கத்துறாங்கன்றது சுட்டி காட்டதான், ரைட்டா? அப்படி இருக்கும்போது அங்கேயே இருக்கிறவங்களுக்கு அது எப்படி இருக்கும்? ஸோ ஒருத்தர் வேணும்னே பண்ணாங்கன்னு வைங்க, அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளை மீறி கத்தணும் தான் தோணும், கோவத்தை காட்ட தோணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு திவ்யா கணேஷ் கத்துந்தா அப்படி ஒன்றும் தப்பு. அதை வந்து ஒரு தப்புன்னு சுட்டி காட்டி இன்னைக்கு VJS பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ இவரும் தானே VJSே கத்துனார் இல்லைங்க போன வாரம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க உள்ளே போய் கத்துனா அவங்க அப்போ தான் அடங்குவாங்க, வேறு வழி கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து விக்கல்ஸ் விக்கல்ஸ் வந்து இப்போ ஸ்லோவாக அன்பு குரூப்பில் சேர்ற மாதிரி இருக்குது எனக்கு, ரைட்டுங்களா? அதுவும் இல்லாமல் விக்கல்ஸ் வந்து ஒரே ஒரு டூல் வச்சுருக்காரு. எப்படின்னா அன்பு குரூப்புன்னு இல்லை, யாரெல்லாம் குரூப்பாக இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் ஃப்ரெண்ட்லியாக இருக்கார். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அன்பு குரூப்பில் இல்லை, பல அன்பு குரூப்பில் இருந்துட்டு கேம் ஆடிக்கிட்டு இருக்காருன்னு தோணுது. அந்த பாடி ஷேமிங் பண்ணீங்க அப்படின்னு சொன்னது, அதுக்கப்புறம் அழுதது, அடிக்கடி அழுகுறாரு, அது ஏன் தெரியல. ஒரு காமெடியன் அது எப்படி அவருக்கு அழுவுறதுன்னு தெரியல. மற்றவங்களை அழ வைக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம அழக்கூடாதுல்ல. ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு இல்லை.
சரியா அது
ஏன்னா அவர் VJS பல தடவை சொல்லிட்டார், கனி அண்ட் குரூப்பு. அதை சொல்லிட்ட பிறகு கூட கனி வந்து விக்கல்ஸுக்கும் விக்கல் வந்து கனிக்கும் மாற்றி மாற்றி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓட்டு போட்டுக்கிறது. அந்த குரூப்பில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சரியாக படலை. அதை என்ன பண்ண போகிறா தெரில. அதுவும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா காமெடியான விஷயம் என்னென்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு பாரு கொடுத்தாங்க. பாருக்கு என்னங்க பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்க்கு? பாரு எதுவுமே செய்யலிங்க, அவங்க ஒன்றுமே பண்ணல, ஐடியலாக உலாத்தின்னு இருந்தாங்க, அவ்வளோதான். நடுவில் நான் இருக்கேன் இருக்கேன் அப்படின்னாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஆஸ் அசிஸ்டன்ட் மேனேஜராக நில். அதுவும் நம்ம 1 hour episode பார்த்தோம் இல்லை, 24/7 பார்த்துருந்தா கூட அவங்க எனக்கு என்னென்னா எல்லா அன்பு குரூப்பும் அதான் குரூப்பிசமே உங்களை சேர்ந்து ஓட்டு போட்டிருக்குன்னு பிக் பாஸே சொன்னார் பாருங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வாட்டி பார்வை நம்ம பெஸ்ட்டு பர்ஃபார்மர்னு போட்டு அவங்கள எப்படியாவது தலையாக்கிடணும், அப்போ நம்ம எல்லாம் வச்சு செய்யணும், அவங்க எல்லாரையும் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு நான் பார்க்குறோம். ஏன்னா பார்வை அப்படி தானே பண்ணுறாங்க, ஒவ்வொரு வாரமும் வாரமும் யார் தலையோ அவங்கள தான் நல்லா போட்டு கடுப்பேற்றி விட்றாங்க, வெறுப்பேற்றி விட்றாங்க. ஸோ இவங்களை நம்ம தலைவனாக தலையாக்கிட்டால் அப்போ என்ன பண்ணுவா பாரு, அப்போ எப்படி இருந்தாலும் பர்ஸ்ட் அவுட் ஆவாங்கல்ல அப்படின்னு பிளான் போட்டு தான் எல்லாரும் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் பாரு யார் பாருங்க, பாரும் சரி எனக்கு தெரிஞ்ச சபரியும் சரி ரொம்ப ஷார்ப்பான ஆளுங்க. ஜெயிக்கிறாங்களா இல்லை வேணும்னே தோக்குறாங்களா அது நம்ம பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா எனக்கு தெரிஞ்சு யங் கண்டஸ்டண்ட்டாக இருந்து பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டு வார்த்தை நிறைய விடாமல் எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கிட்டு கொடுத்த வேலையை ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறது சுபிக்ஷா தான். ரொம்ப காமன் கம்போஸ்டாக, அதுவும் அட் this age, அதுவும் யங்ஸ்டராக இருந்துன்னு அவங்க கொஞ்சம் டீல் பண்ணுற விதம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கம்ருதீனும் அவங்கெல்லாம் ஒரு பிளான் போட்டு ஒரு ப்ராங்க் மாதிரி ஒன்று பண்ணாங்க பார்த்தீங்களா, சண்டை போட்டுக்கினாங்க பாருங்கள். அதை எப்படி அதை ஏன் அப்படியே டீலில் விட்டாங்க? அதுக்கு ஒரு சொல்யூஷனே நம்மளுக்கு சொல்லலை. ஒரு கால் விஜயே சொல்வாரோ, ஆனாலும் அவர் கமருதீன் பண்ணது கொஞ்சம் ஓவர் தான். அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ராங்க்குன்னு தெரிஞ்சிருந்தா எல்லாரும் அப்போ அவரையும் தானே நாமினேட் பண்ணியிருக்கணும். எப்படி ஓடி வந்தார் அவர் அடிக்கிறதுக்குலாம்? அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா அப்போ அது ப்ராங்க்குன்னு? அப்படி பார்த்தா நாமினேஷனில் கமருதீன் பேரும் தானே வந்திருக்கணும். அரோரா இந்த வாரமும் எஸ்கேப் ஆகிடுவாங்க பாருங்கள், அவங்க எதிலையுமே அவங்க பேர் வரல. அதுக்கப்புறம் அவங்க நல்லா இந்த this week நல்லா பண்ணாங்க.
சாண்ட்ரா.
அதுவும் அவங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் போன இதில் ரிவ்யூவில் சொன்னேன், சாண்ட்ரா தான் எல்லா வேலையும் செய்தாங்க, ஸ்டார் வந்து இவங்களுக்கு வியானாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினச்சி சொன்னேன். ஆனால் நேற்று எபிசோடில் இவங்களே சொல்லிட்டாங்க, சாண்ட்ராவே இல்லை, திவாகரும் சரி இவங்களும் சரி, இவங்க அது வியானாவும் சரி நல்லா தான் பண்ணாங்க, நான் வேணும்னே இந்த டாஸ்க்குக்கோசரம் தான் அப்படி சொன்னேன், எனக்கு அது மட்டும் கில்ட்டாக இருக்குன்னு அவங்க ஃப்ராங்காக உண்மையை சொன்னது நல்லா இருந்தது. பட் அவங்க தான் அவங்க அது அவங்க பேட் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே அனுப்பிச்சது கரெக்டு தான். ஏன்னா அவங்க நல்லா நடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம், கரெக்டுங்களா? ஏன்னா அது வந்து அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்குன்றதுனால தான் அவங்க அப்படி இருந்தாங்க. பட் இருந்தாலும் அது வந்து ஒரு லிமிட்டை தாண்டி போயிடுச்சோ அவங்க பண்ணது, அதனால் VJS கிட்ட ஏதாவது திட்டு வாங்குவாங்களோ, இல்லை VJS appreciate பண்ணுவாரா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்குன்றது வர கெஸ்ட் கண்டஸ்டன்ஸ் இவங்க பெரியவங்க இவங்க சின்னவங்க இது அது அதெல்லாம் பார்க்காம பண்ணுறது தானே டாஸ்க்கு.
இல்ல ஸ்டோ.
ஸோ அதனால் எனக்கு அவங்க தான் அவங்க நல்லா பண்ணாங்க. அந்த குறும் படம் போட்டு அதை இவர் கொடுத்தாரு பாருங்க டாஸ்க்கு, அதை போடுறாங்கன்னு நினைக்கிறேன். biggboss Sandra கிட்ட சொல்கிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி சீக்ரெட் டாஸ்க்கு கொடுக்குறேன், அதை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இவங்க பண்ண ப்ராங்க்கு அன்னெசரியான ப்ராங்க்குக்கு என்ன திட்டு வாங்க போகிறாங்கன்னு தெரியல. அது பிரஜனும் வாங்குவாருன்னு நினைக்கிறேன். பிரஜன் கொஞ்சம் ரொம்ப சின்சியராக பர்ஃபெக்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவராக பண்ணுற மாதிரி இருக்குது. Divya Ganesh is also good. எனக்கு தெரிஞ்சு அமித் தான் ஒன்றும் பண்ணாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பார்ப்போம். நான் கேள்விப்பட்டவரை இந்த வீக் வந்து எவிக்ட் ஆக போகிறவங்க வந்து துஷார் அண்ட் பிரவீன் கேள்விப்பட்டேன். துஷார் போக வேண்டியது தான். ஸோ அவர் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பண்ணல, சும்மாவே திவ்யா கணேஷ் கிட்ட நானும் இருக்கேன் இருக்கேன்னு சண்டைக்கு கமான் கமான் போயிட்டு இருந்தார். ஸோ அவர் போனதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் பாருங்கள், நான் சொன்னேன் பாருங்கள், அரோரா இருக்க வேண்டிய நாமினேட் பண்ணியிருந்தால் அவங்க வெளியில் போயிருப்பாங்க. This week double எவிக்ஷன்றதுனால பிரவீன் இந்த வாட்டி எல்லார்கிட்டேயும் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஸ்டார்லேருந்து வாங்கினார். Because of the வந்து என்ன சொல்கிறது, நாமினேஷன் ஃபேராக இல்லாதனால நல்ல ஒரு பிளேயர் அப்போ பிரவீன் வெளியில் போயிடுறாருன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் எனியோ என்னுடைய கருத்தை நான் சொன்னேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப்பும் பண்ணுங்கள். Take care, bye.